கவிஞர் kannadasan பற்றிய சுவாரஸ்யமான 50 சூப்பர் தகவல்கள். 1. 1968ஆம் ஆண்டில் வெளியான குழந்தைக்காக என்ற படத்தில் தேவன் வந்தான் என்ற பாடலை இயற்றியதற்காக தேசிய விருது பெற்றார். தென் இந்தியாவிலேயே பாடலாசிரியருக்கான முதல் தேசிய விருதை பெற்றவர் kannadasanதான். 2. kannadasan 8 நாட்களில் ஏறத்தாழ 96 மணி நேரத்தில் குற்றாலத்தில் இயேசு காவியம் என்ற காவியத்தையே இயற்றி முடித்தார். இது ஒரு அசாத்திய சாதனை நிகழ்வாக இன்றளவும் உள்ளது. 3. அம்பிகை அழகு தரிசனம் என்ற 100 பாடல்களடங்கிய நூலையும் kannadasan இயற்றியது சாதனையான நிகழ்வாகும். இந்த நூலை ஒரே நாளில் இயற்றினாரென்றும் 3 நாட்களில் இயற்றினாரென்றும் இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. 4. kannadasan திருக்குரானுக்கும் உரையெழுத முயன்றார். இஸ்லாமியரின் கடும் எதிர்ப்பு காரணமாக அம்முயற்சியை கைவிட்டார். 5. kannadasan எதிர்பார்த்தது போலவே அவருடைய ரசனைக்கு மிகவும் பொருத்தமாக ஒரு காதலி வாய்த்தார். அவர் பெயர் பானு என்பதாகும். kannadasan இவரை மணந்து கொள்ள நினைத்தபோது இவர் காலமாகி விட்டார். அந்த வேதனையிலிருந்தபோதுதான் வசந்தமாளிகை படவாய்ப்பு வந்தது. அப்படத்தின் கதை கிட்டத்தட்ட தன் காதல் கதை போலவே இருப்பதாக அவர் கருதியதால் அப்படத்தின் பாடல்களை மேற்படியான தன்வாழ்வுச் சம்பவங்களை குறிப்பிடும்படியாக மிக உணர்ச்சிபூர்வமானவையாக படைத்தார். 6. கண்ணதாசனுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நடிகை தேவிகா ஆவார். இவருடைய வெளிப்படையான குணம் கண்ணதாசனுக்கு மிகவும் பிடிக்கும். தான் தயாரிக்கவிருந்த 4 படங்களிலும் kannadasan தேவிகாவை ஒப்பந்தம் செய்திருந்தார். அப்படங்கள் எடுக்கப்படவில்லை. 7. MGRஐ வைத்து ஊமையன் கோட்டை என்ற படத்தை தயாரிக்க kannadasan முடிவெடுத்தார். MGRஇன் தாமதத்தால் படம் தாமதமாகவே அம்முயற்சியை கைவிட்டு MGRக்கு தான் யாரென்பதை காட்ட விரும்பி மார்க்கெட் இழந்து பெருங்கடனாளியாகிவிட்டிருந்த TR மகாலிங்கத்தை நாயகனாக்கி மாலையிட்ட மங்கை படம் தயாரித்தார். படம் அமோக வெற்றி பெற்றது. தனது விருப்பம் போல பாடல்களை எழுத kannadasan தயாரித்த முதல் படமான இப்படத்தில்தான் மனோரமா அறிமுகமானார். TR Mahalingam புதுவாழ்வு பெற்றார். 8. kannadasan மிக விரைவாக எழுதிய பாடல் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் இடம்பெற்ற முத்தான முத்தல்லவோ என்ற பாடலாகும். மிக தாமதமாக எழுதிய பாடல் நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில் இடம்பெற்ற நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாடலாகும். தாமதத்திற்கு இவர் காரணரல்லர். இசைமெட்டு உருவாக்கத்தில் ஏற்பட்ட தாமதம்தான் காரணம். 9. பெத்தடின் போதை மருந்துக்கு அடிமையான kannadasan எவ்வொரு முறிவு மருந்தின் உதவியுமின்றி தன் மனோறுதியாலேயே ஒரு சில நாட்களில் அப்பழக்கத்திலிருந்து மீண்டது அசாத்திய சாதனையாகும். இத்தனைக்கும் இவர் பயன்படுத்திய பெத்தடின் மருந்தின் அளவு மிகவும் அதிகமென்பது குறிப்பிடத்தக்கது. 10. தான் அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை முடிந்து திரும்பியதும் மனோரமாவிற்கு பாராட்டு விழா எடுக்க திட்டமிட்டிருந்தார் kannadasan. அது நிறைவேறாமலேயே காலமாகிவிட்டார். 11. மூன்றாம் பிறை படத்தோடு பாடல்கள் எழுதுவதை நிறுத்திவிட்டு நூல்கள் எழுத திட்டமிட்டிருந்தார் kannadasan. அமெரிக்காவில் சிகிச்சை முடிந்து திரும்பியதும் முழுநேர எழுத்தாளராக மாற நினைத்திருந்தவரை விதி விடவில்லை.
12. 54 வயதிற்குள் சுமார் 4500 படப்பாடல்கள், சுமார் 4000 கவிதைகள், 6 படங்கள் தயாரிப்பு, எண்ணற்ற நூல்கள், கடன் தொல்லை சிக்கல்கள், அரசியல் பேச்சுக்கள், 3 திருமணங்களில் 14 குழந்தைகள், பல படங்களுக்கு கதை கழித்தல் குறியீடு வசனம், 7 பத்திரிகைகளில் ஆசிரியர் கழித்தல் குறியீடு எழுத்தாளர் பொறுப்புக்கள், பல கவியரங்க நிகழ்வுகள், விலைமகளிர் தொடர்புகள் என kannadasan வாழ்வியல் சம்பவங்களை நினைத்தால் இவை எப்படி சாத்தியமாயின என தலையே சுற்றும். அவருக்கோ இவை சர்வசாதாரண நிகழ்வுகளாக இருந்தன. 13. mgr கடுமையாகச் சாடியவர் kannadasan. ஆனால் mgr இவற்றை மனதில் கொள்ளாமல் அரசவைக்கவிஞராக கண்ணதாசனையே நியமித்தார். 14. கண்ணதாசனுக்கு மதுப்பழக்கத்தை புதுக்கோட்டையில் கற்றுத்தந்தவர் கம்பதாசன் என்ற பாடலாசிரியராவார். காதல் தோல்வியால் பெருங்குடியராக மாறினார். இவருடைய வேகமாக பாடல் எழுதும் திறமை, டப்பிங் படங்களுக்கு விரைவாக வசனமெழுதும் திறமை ஆகியன கண்ணதாசனுக்கு உந்துதலாக அமைந்தன. 15. கண்ணதாசனின் சொந்த படமான கவலையில்லாத மனிதன் படம் அப்படத்தின் நாயகனான சந்திரபாபுவின் கால்ஷீட் சொதப்பல்களால் காலதாமதமாக வெளியாகி படுதோல்வியடைந்தது. அக்கடனிலிருந்து மீள கண்ணதாசனுக்கு நீண்ட காலமானது. பிற்காலத்தில் சந்திரபாபு தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற சொந்த படத்தை கடும் வறுமைக்கிடையில் தயாரித்து இயக்கி நடித்தபோது பாடல்கள் எழுத kannadasan உதவியை நாடினார். kannadasan பழைய நிகழ்வை மனதில் கொள்ளாமல் கொடுத்ததை வாங்கிக் கொண்டு சந்திரபாபுவிற்கு பாடல்கள் எழுதி தந்தார். 16. kannadasan பெரும்பாலும் மெட்டுக்களுக்கு பாட்டெழுதுவதையே விரும்புவார். ஆரம்ப காலங்களில் தன் கைப்பட பாடல்கள் எழுதியவர் பிற்காலங்களில் தான் சொல்லச் சொல்ல உதவியாளர்கள் மூலம் எழுதச் செய்தார். 17. மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனர் டி.ஆர். சுந்தரம் கராருக்கும் கண்டிப்பிற்கும் பிரபலமானவர். பெரிய நாயகர்களை கூட திட்டியோ அடித்தோ வேலை வாங்கக்கூடிய ஆளுமை கொண்டவர். ஆனால் கண்ணதாசனிடம் மட்டும் அவர் இறுதிவரை இரக்கமும் அன்பும் கொண்டிருந்தார். இவரும் சின்னப்பாதேவரும் கண்ணதாசனுக்கு மிகவும் பிடித்த தயாரிப்பாளர்களாவர். 18. mgr தயாரித்து இயக்கிய முதல் படமான நாடோடி மன்னனில் கண்ணதாசனுக்கு பாடல்கள் எழுத வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அதன் வசனத்தைச் சிறப்பாக எழுதி புகழ்பெற்றார் வசன உதவியாளர் இரவீந்திரன். 19. பொண்ணுக்கு தங்க மனசு படத்தில் இடம்பெற்ற தேன் சிந்துதே வானம் பாடல் மெட்டுக்கு பாட்டெழுத kannadasan எடுத்துக்கொண்டது சுமார் 30 நிமிடங்கள் மட்டுமே. இதே பாடலின் தெலுங்கு மெட்டுக்கு பாட்டெழுத தெலுங்கு பாடலாசிரியருக்கு 3-4 நாட்கள் தேவைப்பட்டன. 20. இல்லறம் கழித்தல் குறியீடு துறவறம் பற்றிய சிறந்த போட்டி பாடலான இது மாலை நேரத்து மயக்கம் படம் தரிசனம் பாடலை எழுத kannadasan எடுத்துக் கொண்ட நேரம் 45 நிமிடங்கள் மட்டுமே. 21.16 வயதிலேயே சென்னைக்கு ஓடிவந்த kannadasan முதலில் நடிகராகவே விரும்பி சந்திரசேகரன் என்ற வேறு பெயரில் வாய்ப்பு தேடி அலைந்தார்.
ஆனால் எழுத்தாளர் வாய்ப்பே அவருக்கு முதலில் வாய்த்ததால் எழுத்தாளரானார். 22. மது பருகினால்தான் இவருக்கு பாட்டெழுத வருமென்பதெல்லாம் பொய். பெரும்பாலும் பாடலெழுதும்போது மது பருகமாட்டார் என்பதே உண்மை. 23. உணவு உறக்கம் இரண்டிலுமே kannadasan அதிதீவிர பிரியராக இருந்தார். நன்கு தூங்கிவிட்டதாலேயே தொடர்வண்டி பயணத்தை தவறவிட்டதும் உண்டு. 24. கண்ணதாசனுக்கு திருக்குறள் முழுவதற்கும் புதுமையான கண்ணோட்டத்துடன் உரையெழுத பெரிதும் ஆர்வமும் திட்டமுமிருந்தது. ஆனால் காமத்துப்பாலுக்கு மட்டுமே அவரால் உரையெழுத முடிந்தது. 25. இவர் பாட்டெழுதும் சூழலே விசித்திரமாக இருக்கும். இவருடைய கடனாளர்கள் அரைவாசலில் நின்றபடி கடனை வசூலிக்க காத்திருக்கும்போது கூட இவர் அதைச் சட்டை செய்யாமல் தீவிரமாக பாடலெழுதுவார். சில சமயங்களில் பாடலுக்கான சூழலை விளக்கும்போது kannadasan ஏதேனும் வேடிக்கையான நிகழ்வுகளைச் செய்தவாறு இருப்பார். பாட்டுச்சூழலை விளக்குபவர் தயங்கி நிறுத்திவிட்டால் அவர் முன்பு கூறிய பாட்டுச்சூழல் விபரத்தை துல்லியமாகக் கூறி அவரை திகைக்க வைப்பார். பாட்டுச்சூழலை கூறியவுடன் பெரும்பாலும் 30 நிமிடங்களில் பாடலை எழுதிவிடுவார். 26. MGR அரசியலைப் பற்றி இவரிடம் கருத்து கேட்டபோது இவரளித்த பதில் ஏட்டிலே தினத்தந்தி, பாட்டிலே எலந்த பழம், நாட்டிலே MGR. இதுதான் இன்றைய நிலை என்றார். 27. தி.மு. கவை விட்டு விலகிய போது போய் வருகிறேன் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை எழுதினார். மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய அக்கட்டுரை தமிழில் தோன்றிய மிகச்சிறந்த அரசியல் கட்டுரைகளுள் ஒன்றாக போற்றப்படுகிறது. 28. திருப்பாவை திருவெம்பாவை போல kannadasan எழுதிய தைப்பாவை கவிதையும் பிரபலமானது. தை மாதச் சிறப்புகளை அதில் வர்ணித்திருப்பார். 29. தான் வளர்த்த நாய் சீசர் இறந்தபோது அதற்கும் ஒரு இரங்கற்பா இயற்றினார். வளர்ப்பு நாயின் மறைவிற்கும் இரங்கற்பா இயற்றிய முதல் இந்திய கவிஞர் கண்ணதாசன்தான். 30. ஒருமுறை kannadasan தான் இறந்துவிட்டதாக தானே பலருக்கும் தொலைபேசியில் விபரம் தெரிவித்தார். பலரும் பதறியடித்து ஓடிவர தன்மீதான சமூக மதிப்பை தானறிய இவ்வாறு செய்ததாக விளக்கமளித்தார். 31. காமராஜர் வரலாற்றை படமாக தயாரிக்க திட்டமிட்டார் kannadasan. ஓரிரு காட்சிகள் எடுக்கப்பட்டதோடு படம் நின்று போனது. 32. kannadasan எழுதிய காவியங்களுள் ஒரு கவிதை கூட கிடைக்காமல் முழுமையாக அழிந்து போன காவியம் ஈழமகள் கண்ணீர் என்பதாகும். 33. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு பாடல் சூழலுக்குப் பல பாடலாசிரியர்கள் மிக சிரமப்பட்டு எழுதியும் MGRக்கு அவை பிடிக்கவில்லை. இறுதியில் கண்ணதாசனை எழுத வைக்குமாறு இயக்குனரிடம் கூறினார். அவ்வாறே kannadasan ஒரே முறையில் எழுதிய அந்த பாடல் சூழலுக்கு பொருத்தமாகவும் அனைவருக்கும் பிடித்தமானதாகவும் அமைந்து போனது.
அந்த பாடல்தான் அதோ அந்த பறவை போல பாடலாகும். 34. கண்ணதாசனின் பாடல்களுக்கு உந்துசக்தியாக விளங்கியவை அவருடைய தாயார் விசாலாட்சி அம்மையார் அவர்கள் பாடிய தாலாட்டுகளும் கம்பராமாயணம் காவியமுமே ஆகும். 35. அவன்தான் மனிதன் படத்தில் இவரெழுதிய அன்பு நடமாடும் என்ற பாடலின் வரிகள் யாவுமே இறுதியில் மே என்ற எழுத்திலேயே முடியும் சிறப்புடையது. இப்பாடலையும் இவர் மிக விரைவாக எழுதியதுதான் ஆச்சரியமானது. 36. kannadasan கண்ணன் மீதான பற்றினால்தான் இப்பெயரை வைத்துக் கொண்டார் என்றுதான் நாம் நினைக்கிறோம். kannadasan கண்ணனுக்கு தாசனானது அவருடைய பிற்காலத்தில்தான். பத்திரிகையில் பணியாற்ற புனைப்பெயர் ஒன்று திடுமென தேவைப்பட காளிதாசன், பாரதிதாசன், கம்பதாசன் பாணியில் அழகிய கண்களுக்கு தாசன் என்ற பொருள்பட kannadasan என்ற புனைப்பெயரை உருவாக்கிக் கொண்டார். 37. உலகிலேயே தனக்குத்தானே இரங்கற்பா எழுதிக் கொண்ட ஒரே கவிஞர் kannadasan மட்டுமே. தான் இறப்பதற்குச் சில ஆண்டுகள் முன்பே இந்த இரங்கற்பாவை எழுதிவிட்டார். 38. கண்ணதாசனின் முதல் படப்பாடல் கன்னியின் காதலி என்ற படத்திலிடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாடலாகும். இறுதி படப்பாடல் மூன்றாம் பிறை படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே என்பதாகும். முதல் பாடலும் முடிவு பாடலும் க என்ற எழுத்திலேயே தொடங்குவது குறிப்பிடத்தக்கது. kannadasan பிறந்த இடம் சிறுகூடல்பட்டி, இறந்த இடம் சிகாகோ. இரண்டு ஊர்ப்பெயர்களும் சி என்ற எழுத்திலேயே தொடங்குவதும் குறிப்பிடத்தக்கது. 39. கண்ணதாசனுடைய ஆன்மீக குரு கிருபானந்த வாரியார் ஆவார். இலக்கண இலக்க. 40. கண்ணதாசனுடைய பாடல்கள், கவிதைகள், உரைநடைகளைப் போலவே அவருடைய பொன்மொழிகளும் புகழ்பெற்றவையாகும், வித்தியாசமானவை ஆகும். செப்புமொழிகள் என்ற தலைப்பில் அவை நூலாக வெளிவந்துள்ளன. 41. மூன்று முடிச்சு படத்தில் இடம்பெற்ற ஆடிவெள்ளி தேடி உன்னை என்ற பாடலை kannadasan அந்தாதி நடையில் இயற்றியிருக்கிறார். அதாவது பாடலின் ஒருவரியில் இறுதியாக முடியும் சொல் பாடலின் அடுத்த வரியில் முதல் சொல்லாகத் தொடங்கும். அந்தாதி நடையில் இயற்றப்பட்ட ஒரே தமிழ்ப்பாடல் இதுவாகும். பாடலை கேட்டு மகிழுங்கள். 42. வறுமையின் நிறம் சிவப்பு படத்தில் இடம்பெற்ற சிப்பிருக்குது பாடலில் ஸ்ரீதேவி மெட்டுப்போட கமல் உடனே பாடல் வரிகளை கூறுவார். எம்.எஸ். விஸ்வநாதன் கழித்தல் குறியீடு kannadasan இருவரும் பாடலை உருவாக்கும் நிகழ்வே இப்பாடற்காட்சிக்கு முன்மாதிரியாக, அதாவது இன்ஸ்பிரேஷனாக அமைந்தது. 43. kannadasan தானெழுதிய பாடல்களுள் பலமுறை கேட்டுரசித்த பாடல்கள் என்னடா பொல்லாத வாழ்க்கை, தப்புத்தாளங்கள், சம்சாரம் என்பது வீணை, மயங்குகிறாள் ஒரு மாது, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, நூல்வேலி, திருப்பாற்கடலில் பள்ளிகொண்டாயே, சுவாமி ஐயப்பன் முதலானவையாகும். 44. தனது மனைவி பார்வதியை மனதில் நினைத்து kannadasan உருவாக்கிய பாடலே காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாடலாகும். தேர்தலில் தோற்ற சோகத்தில் எழுதிய பாடலே யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே என்ற பாடலாகும்.
தற்செயலாக வழியில் தான் சந்தித்த பழனியப்பன் என்ற நண்பரிடம் சென்னை வாழ்க்கை குறித்து வினவ அவருடைய பதிலிலிருந்து உருவான பாடலே பாரப்பா பழனியப்பா என்ற பாடலாகும். தன் அண்ணன் சீனிவாசனிடம் பண உதவி கேட்டு கிடைக்காத சோகத்தில் எழுதியதே அண்ணன் என்னடா என்ற பாடலாகும். 45. தமிழில் அதிகளவில் விற்பனையான சுயசரித நூல் கண்ணதாசனுடைய வனவாசம் நூலே ஆகும். 46. kannadasan பாடலாசிரியராக பரிணமிக்காத காலத்தில் சொந்தபடம் தயாரிக்க விரும்பி தஞ்சை இராமையாதாஸ் என்ற அக்கால பிரபல பாடலாசிரியரை நாட, அவரோ நான் இருக்கும் பரபரப்பான வேலைச்சூழலில் நீ கொடுக்கும் குறைந்த பணத்திற்கு தனியாக பாட்டெழுதி தரமுடியாது என்று கூறி ஏற்கனவே தான் எழுதி வைத்திருந்த சில பாடல் தாள்களை வீசி அவற்றிலிருந்து தேவையான பாடல்களை பொறுக்கி எடுத்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டார். இதனால் கண்ணதாசனுக்குள் ஏற்பட்ட ஆவேசமும் உத்வேகமும் அவரைச் சிறந்த பாடலாசிரியராக உருவாக்கியது. 47. kannadasan தயாரித்த சிவகங்கை சீமை படம் தயாரிப்பு தரம் மற்றும் நேர்த்தி, நடிப்பாற்றல், திரைக்கதை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களிலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை விடவும் சிறந்த படமாகும். வீரபாண்டிய கட்டபொம்மன் வண்ணப்படமாகவும் நட்சத்திர நடிகர்கள் அதிகம் நடித்த படமாகவும் இது கருப்பு வெள்ளை படமாகவும் நட்சத்திர நடிகர்கள் பலமற்ற படமாகவும் இருப்பதால் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்கு பிறகு இப்படத்தை வெளியிட பலரும் வலியுறுத்தினர். ஆனாலும் முரட்டு பிடிவாத குணத்துடன் kannadasan இப்படத்தை வெளியிட்டதால் படம் படுதோல்வியடைந்தது. இப்படம் பார்த்தால் இந்த உண்மை விளங்கும். 48. பட்டினப்பிரவேசம் படத்தில் kannadasan எழுதிய பிரபலமான பாடலான வான் நிலா நிலா அல்ல என்ற பாடலில் அனைத்து வரிகளுமே இறுதியில் லா என்ற எழுத்திலேயே முடிவடையும். பாடலின் பொருளும் சிதையாமல் அதே சமயத்தில் இந்த நுட்பநயமான சிறப்பும் தவறாமல் பாடலை இயற்றியுள்ளார் kannadasan. 49. காட்டு ரோஜா என்ற படத்தில் இடம்பெற்ற எந்த ஊர் என்றவனே என்ற பாடலில் ஊர்பெயர்களை வைத்துச் சொற்சிலம்பமே ஆடியிருப்பார் kannadasan. கதாநாயகன் தான் பிறந்து வளர்ந்து காதலில் விழுந்து அது தோல்வியானது உள்ளிட்ட பலவித நிலைகளை விவரிப்பது போன்ற பாட்டுச்சூழல் அது. இந்த நிலைகளை பல்வேறு ஊர்பெயர்களைக் கொண்டு kannadasan தத்ரூபமாக விளக்கியிருப்பதுதான் இப்பாடலின் சிறப்பம்சமாகும். 50. kannadasan கழித்தல் குறியீடு சிவாஜிகணேசன் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சிவாஜிகணேசன் படங்களுக்கு பாடல்கள் எழுதாதிருந்தார் kannadasan. பாகப்பிரிவினை படம் எடுத்தபோது அப்பட இயக்குனர் பீம்சிங் கண்ணதாசனை அணுகி வற்புறுத்தி 3 பாடல்களை பெற்றுவிட்டார். பாடல்களை கேட்டவுடன் சிவாஜிகணேசனுக்கு கண்ணதாசனுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு அகன்றது. கண்ணதாசனை பாராட்டிய சிவாஜிகணேசன் இனிவரும் தன் படங்களுக்கு kannadasan அவசியம் தொடர்ந்து பாடல்களை எழுத வேண்டும் என்று கேட்க, அதன் பிறகு இருவரின் கூட்டணியிலும் விளைந்த அமுதகானங்களை கூறி தெரிய வேண்டியதில்லை. kannadasan பாகப்பிரிவினையில் தங்கத்திலே ஒரு ஏன் பிறந்தாய் மகனே, தாழையாம் பூ முடிச்சு என்ற 3 பாடல்களை எழுதினார்.